அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, வறுமை, தி மாமியார் மருமகள் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், இந்த ஜோதிட நிலையத்திலிருந்து அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாகும். இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் பணியில் பாதிப்பு நிற்கும். உங்கள் அகந்தை போக்க தவிர்ப்பது நல்லது. இதன் மூலம் உங்கள் துணையை நீங்க மகிழ்விக்கலாம். அனுசரித்து போவதன் மூலம் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாள். இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதிக பொறுப்புகளை எதிர்கொள்வதை பற்றி நீங்க கவலைப்படுவீங்க. பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீங்க. எந்த முடிவெடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்ட பெரும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நீங்கள் பணம் சேமிப்பீங்க. ஊக்கத்தொகை வகையில பணவரவு காணப்படும். நீங்கள் பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். இன்று நீங்கள் உறுதியான மனநிலையில் இருப்பீங்க. நீங்களாக முடிவெடுப்பீங்க. பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலை காணப்படும். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு கொண்டிருப்பீங்க. அன்பு பெருகி காணப்படும். இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்வீங்க. நிதி நிலைமை சீராக இருக்கு. உங்கள் சேமிப்பு நிலை உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய நாள். சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். பதட்டமான உணர்வுகள் காணப்படும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாது.
சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்க துணையிடத்துல பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்க சேமிப்பு உயர இயலாத நிலை ஏற்படலாம். அசௌகரியம் மற்றும் பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பதட்டப்படலாம். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நீங்கள் செய்யும் பணியும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்று தராது. பணியில் மாற்றம் காண நேரிடலாம். இது உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்ற உதவும். நீங்கள் உங்கள் துணையிடத்துல வாக்குவாதத்துல ஈடுபடுவீங்க. மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். குடும்ப நண்பர்களிடம் ஆரோக்கியமாக மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, புதிய நண்பர்களை பெறுவீங்க. இதனால் உங்கள் சமூக வட்டாரம் விரிவடையும். நீங்கள் புலனடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல நிலைமையை அடைவீங்க. நீங்கள் விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொண்டு உங்கள் பணிகளை முடிக்கக்கூடிய நாள். இன்று உங்கள் துணையிடத்துல சிறப்பான உணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்கள் சொத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் நிதி நிலைமையை சிறப்பாக வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஆரோக்கியம் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். பயனுள்ள முடிவுகளை எடுக்க இயலும். குறுகிய காலத்திற்குள் நீங்கள் உங்கள் பணிகளை திறமையாக முடிப்பீங்க. புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் பணிகளை விரைந்து முடிக்கக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்துல ஆரோக்கியமாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில உங்களுடைய சேமிப்பு உயரும். சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. உங்களிடம் உற்சாகமும் ஆரோக்கியமும் காணப்படும். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் அதிக முயற்சிகளை எடுப்பீங்க. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படும். இதனை நீங்கள் அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குழப்பமான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவு கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். இன்று சிறிது அசௌகரியமாக உணர்வீங்க. இதனால் பதட்டம் ஏற்படும். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொதுவான இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும். அறிவார்ந்த முறையில் பணி செய்தால் மட்டுமே வெற்றி காண இயலும். இதன் மூலம் நீங்கள் உங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க.
குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்படலாம். இதனால் உறவில் புரிந்துணர்வின்மையும் குறைந்த நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். நீங்கள் கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் காண முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் உண்மையான ஆற்றலை அறிந்து செயல்படுவீங்க. உங்களின் தகவல் தொடர்பு திறமைக்காக பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் திறமையாக பணியாற்றக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் ஒரு வெற்றி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. இன்று உங்கள் துணையிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் நடத்தையின் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. நிதி நிலைமை சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல உங்களிடம் அதிக பணம் காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை சிறப்பான முறையில நீங்க கையாளுவீங்க. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களின் நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களை நல்ல முறையில் மேற்கொள்ள நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். உங்கள் நம்பி தன்னம்பிக்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் கவனமாக உறவாட வேண்டும். உங்கள் துணையிடத்துல நல்ல உறவை வளர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமை சீராக இருக்காது. இன்று உங்கள் நிதி நிலைமை பராமரிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். கண்ணெரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் அணுகுமுறையில உறுதி வேண்டியது அவசியம். இன்று அதிக பணிகள் காணப்படும். உங்கள் கவலைகள் அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமைக்கான சிறப்பான நாள் அல்ல. நீங்கள் செலவுகளை கவனமாக கையாள வேண்டும். உங்க தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இவ்வாறு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் முருகப்பெருமான வழிபட்டு வர இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.